வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இப்போ இலக்கணத்துல நம்ம அடுத்ததா பார்க்க போறது என்ன அப்படின்னா அணி இலக்கணம். இதை தொடர்ந்து நம்ம அடுத்து இலக்கணம் இலக்கணமா பார்த்துட்டு வரோம் இல்லையா? இலக்கணத்துடைய தொடர்ச்சி தான் நம்மளுடைய வகுப்புகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதுல அடுத்து நம்ம பார்க்க போற இலக்கணம் என்ன அப்படின்னா அணி இலக்கணம். இதுல அணி அணி இலக்கணத்தை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இதுல அந்த அணி இலக்கணத்துடைய தொடர்ச்சியா நம்ம பார்க்க போறது அடுத்து வேறு சில அணிகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துருவோமா? கவனிங்க. முதல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி. இப்ப அணியுடைய தொடர்ச்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல இயல்பு நவிற்சி அணி அப்படின்னா என்ன, அதான் இப்ப பார்க்க போறோம். இப்ப இதோட எடுத்துக்காட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இயல்பு நவிற்சி அணின்னா என்ன அப்படின்னா, ஒரு நிகழ்வை எந்தவித மிகைப்படுத்தியோ அல்லது அதை உயர்த்தியோ சொல்லாம இயல்பா என்ன நடக்குதோ அதை அப்படியே சொல்லுவது, அதுதான் இயல்பு நவிற்சி அணி. இப்ப அணின்னா என்ன? அணின்னா அழகு. இப்ப ஒன்றை அழகுபடுத்தி சொல்லுவது என்னது? அணி. இப்ப அணி அப்போ அழகுபடுத்தி சொல்லணும் அப்படின்றீங்க, ஆனா இருக்கிறத இருக்கிறதபடியே சொல்லணும் அப்படின்றீங்களே ஐயா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான். அதாவது அணி அப்படின்னாவே ஒன்றனுடைய அழகை மிகைப்படுத்தி சொல்லுவதுதான் அணி. ஆனா இயல்பு நவிற்சி அணி அப்படின்ற பொழுதுல இயல்பா அதனுடைய அழகை எடுத்து சொல்வது. ஏற்கனவே அது அழகுதான், அதனுடைய அழகை இன்னும் கொஞ்சம் மிகைப்படுத்தாம அதனுடைய அழகை அப்படியே சொல்வது, அதுதான் இயல்பு நவிற்சி அணி. இயல்பா ஒரு விஷயம் என்ன இருக்கோ அதை மிகைப்படுத்தாம அப்படியே சொல்லக்கூடியது. இப்ப இங்க பாருங்க, இது ஒரு எடுத்துக்காட்டு பாடல். இதுல இங்க பாருங்க, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி, அம்மா எங்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி. இன்னொரு படிக்கிறேன் கவனிங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி, அம்மா எங்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி. இது வந்து ஒரு பசுமாட்டையும் ஒரு கன்று குட்டியும் சொல்லக்கூடிய செய்தி. என்ன சொல்றாங்க? தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. ஒரு வெள்ளை பசு தோட்டத்துல மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி. அந்த தோட்டத்துல ஒரு பசுமாடு ஒண்ணு கட்டியிருக்கு. அது பக்கத்துல இன்னொரு ஒரு கன்று குட்டி என்ன பண்ணுது? துள்ளி குதிக்குது. அடுத்து அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி. இப்ப அந்த வெள்ளை பசுவானது என்ன பண்ணுது? அந்த ப அந்த வெள்ளை பசு அம்மா அப்படின்னு என்ன பண்ணுது? கத்துது. இப்ப கத்துறதுனால அதனுடைய குரல் கேட்டு இந்த மாடு என்ன பண்ணுது? அந்த சின்ன கன்று கன்றுக்குட்டி அந்த மாட்டினுடைய குரலை கேட்டு இந்த கன்றுக்குட்டி என்ன ஆகுது அப்படின்னா அண்டை ஓடுது. இப்ப என்ன பண்ணும்? மா அப்படின்னு கத்தும் பொழுது இந்த கன்றுக்குட்டி என்ன பண்ணும்? இப்ப நம்ம பால் கறக்கிறதுக்கு கன்றுக்குட்டி அவுத்து விட்டோம்னா மாட்டினுடைய மடியை அண்டி ஓட்டுதா? அப்ப அது ஒரு அழகு. மா அந்த மாடு தன் கன்றுக்குட்டி அழைப்பது ஒரு அழகு. அதை அழைத்தவுடன் இது போய் என்ன பண்ணுது? அதனுடைய அந்த அந்த மடி கிட்ட அண்டுதா, அண்டி ஒட்டுதா? அப்ப இயல்பா இருக்க அது ஒரு அழகு. அந்த மாட்டையும் கன்றுக்குட்டியும் அது ஒன்றோடு ஒன்று இருக்கக்கூடியது அழகானது. அப்ப இயல்பா இருக்கக்கூடிய அழகை எடுத்து சொல்வது, எந்த ஒரு மிகைப்படுத்தியும் சொல்லாமல் இயல்பா இருக்கக்கூடிய அழகை எடுத்து சொல்வதா இயல்பு நவிற்சி அணி. அப்ப என்ன சொல்றாங்க? இது இயல்பா, இதுல எந்த ஒரு செய்தியையும் அவங்க உயர்த்தி சொல்லல, எதையுமே உயர்த்தி சொல்லாம அங்க என்ன இருக்குதோ அதை அப்படியே சொல்லியிருக்காங்க. அப்ப இயல்பா இருக்கக்கூடிய அழகை எந்த ஒரு மிகைப்படுத்தியும் சொல்லாமல் அப்படியே சொல்வது இயல்பு நவிற்சி அணி. நம்ம எப்பயுமே அணின்னா என்ன கே கேள்விப்பட்டிருப்போம்? சாதாரண ஒரு விஷயத்த மிகைப்படுத்தி சொல்வதுதான் அணி அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இருக்கக்கூடிய அழகை அப்படியே சொல்வதும் என்னது? அணிதான். இப்ப அணில இது ஒரு வகை. இன்னொரு வகையை பார்த்துருவோமா? இது ரெண்டாவது அணி. என்ன? உயர்வு நவிற்சி அணி. இப்ப ஃபர்ஸ்ட் பார்த்தது என்னது? இயல்பு நவிற்சி அணி. இரண்டாவது உயர்வு நவிற்சி அணி. எது அப்படின்னா, எப்படி அதுல இயல்பா இருக்கக்கூடிய அழக மிகைப்படுத்தி சொல்லாம அப்படியே சொன்னோமோ, இதுல உயர்வு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஒரு நிகழ்வை உயர்த்தி சொல்வது, உயர்த்தி சொல்வதுதான் உயர்வு நவிற்சி அணி. இங்க பாருங்க, குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று. இதுல பாருங்க, குளிர் நீரில் குளித்தால் ஊதல் அடிக்கும் என்று.
அப்ப குளிர் நீர், குளிர்ந்த நீர், குளிர்ச்சியான பச்சை தண்ணி. இப்ப பச்சை தண்ணியில குளிச்சா, குளிர்ந்த நீரில் குளிச்சா ஊதல் அடிக்கும் என்று. ஊதல்னா ஜுரம் வரும்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு குளிர் ஜுரம் அது மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெந்நீரில் குளித்தால். அப்ப குளிர் நீர், இப்போ இயல்பா குளிர் நீரில் குளித்தால், இது இது வந்து இயல்பு இயல்பா ஒரு செய்தி. இயல் இது குளிர் நீரில் குளித்தால் அப்படின்றது இயல்பான ஒரு செய்தி. ஆனா ஊதல் அடிக்கும் என்று அப்படின்றதுதான் இங்க உயர்வு நவிற்சி அணி. குளிர் நீர்ல நம்ம எப்பவுமே குளிக்கிறோம், ஆனா குளிர் நீர்ல குளிச்சா என்ன ஆகும் அப்படின்றத சொல்றாங்க பாருங்க, ஊதல் அடிக்கும். குளிர் நீர்ல குளிக்கிறது இயல்பான ஒன்று, குளிர் நீர்ல குளிச்சா ஊதல் அடிக்கும் என்று. அப்ப என்ன பண்ணுவோம், குளிர் நீர்ல குளிச்சா குளிரும், ஜுரம் வரும் அப்படின்னு அதை உயர்த்தி சொல்றாங்களா? அப்ப அடுத்து பாருங்க, வெந்நீரில் குளித்தால். இப்ப நம்ம வெந்நீர், வெந்நீர்னா சுடுதண்ணி, சுடுதண்ணில குளிக்கிறோம். இப்ப வெந்நீரில் சுடுதண்ணில குளிக்கிறது ஒரு இயல்பான ஒரு நிகழ்வு. எப்படி இங்க குளிர் நீரில் குளிக்கிறது இயல்பான ஒரு நிகழ்வோ, அது போல வெந்நீரில் குளிப்பது இயல்பான ஒரு நிகழ்வு. ஆனா மேலே கருக்கும் என்று, சுடுதண்ணில குளிச்சா மேலே கருக்கும் என்று அப்படின்னா ரொம்ப கருத்து, சில பேர் சுடுதண்ணி ஒத்துக்காது, மேல கருக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சில பேருக்கு சுடுதண்ணி ஒத்துக்கும், ஒரு சில பேருக்கு சுடுதண்ணி ஒத்துக்காது. அப்ப மேலே கருக்கும் என்று. அப்ப வெந்நீரில் குளிப்பது இயல்பு நவிற்சி அணி. ஆனா அதை உயர்த்தி வெந்நீர்ல குளிச்சா மேலே கருக்கும் என்று, மேலே என்ன பண்ணுவோம், சில பேர் க கருத்து போவாங்க. அப்ப குளிர் நீரில் குளித்தால் ஊதல் அடிக்கும் என்பது, குளிர் நீரில் குளிப்பது என்பது இயல்பு நவிற்சி. ஆனா குளிர் நீர்ல குளிச்சா ஜுரம் வரும் அப்படின்னு அதை உயர்த்தி சொல்றோம் இல்லையா, அதனால இது உயர்வு நவிற்சி அணி ஆயிடுச்சு. அடுத்து பாருங்க, வெந்நீரில் குளித்தால், வெந்நீர்ல குளிக்கிறது ஒரு இயல்பு. ஆனா வெந்நீர்ல குளிச்சா மேலே கருக்கும் என்று, மேல கருத்துரும்பா அப்படின்னு அதை உயர்த்தி சொல்றோம் இல்லையா, அதனால அது அதனால உயர்வு நவிற்சி அணி. இப்ப அடுத்து பாருங்க, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று. ஆகாச கங்கை அப்படின்றது என்னது? மழை நீர். ஆகாச கங்கை என்ன பண்ணுது? மழை நீர் அனல் உரைக்கும் என்று. அப்ப ஒரு சில நேரங்கள்ல பாருங்களேன், மழை நீர் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் சூடா இருக்கும், ஒரு மிதமான வெப்பத்துல இருக்கும் ஒரு சில நேரங்கள்ல. அப்ப மழை நீர், ஆகாச கங்கை என்பது மழை நீர், அது அனல் உரைக்கும் என்று ஒரு சில அது ஒரு சில நேரங்கள்ல சூடா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதனுடைய தன்மையை உயர்த்தி சொல்றாங்க இல்லையா. அப்ப இதுதான் உயர்வு நவிற்சி அணி.
இயல்பா ஒரு நிகழ்வை நடக்கிறத அதனுடைய தன்மை ஏத்தி சொல்வது, அதனுடைய தரத்தை உயர்த்தி சொல்வதுதான் உயர்வு நவிற்சி அணி. இப்ப நம்ம ரெண்டு அணி பார்த்துட்டோம். இயல்பு நவிற்சி அணி ஒண்ணு, உயர்வு நவிற்சி அணி ஒண்ணு, இது ரெண்டு பார்த்துட்டோம். இப்போ மேன்மேலும் இது போன வீடியோக்கள் நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்க இது போன இலக்கணம் சார்ந்த செய்தியில கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ இலக்கணம் சார்ந்த செய்திகளை எளிமையா கத்துக்கிறதுக்கு வள்ளுவன் வகுப்பு அப்படின்ற நம்ம சேனலை தொடர்ந்து மறக்காம பாருங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.